ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். Preethika786 சேனலை முதல் தடவை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் mahalakshmi தாயார் நம் வீடு தேடி வர வியாழக்கிழமைகளில் சமையலறையில் நாம் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்களை பற்றி பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க டாபிக் உள்ள போகலாம். வெள்ளிக்கிழமை அன்று mahalakshmi தாயார் நம் வீடு தேடி வர வேண்டும் என்பதற்காக நாம் வீடு முழுவதையும் வியாழக்கிழமை அன்று சுத்தம் செய்து விடுவோம். குறிப்பாக பூஜை அறையை சுத்தம் செய்து வெள்ளிக்கிழமை பூஜைக்கு தயாராக வைத்திருப்போம். ஆனால் mahalakshmi தாயார் அன்னலட்சுமி மற்றும் அஷ்டலட்சுமிகளும் குடிக்கொண்டிருக்கும் சமையலறையை சில நேரம் நாம் கவனிப்பது கிடையாது. வெள்ளிக்கிழமை mahalakshmi மனநிறைவோடு நம் வீட்டுக்கு வருகை தர வியாழக்கிழமை அன்று இரவு மட்டுமல்ல, தினம்தோறும் இரவு நேரத்தில் சமையலறையில் எச்சில் பாத்திரங்கள் கட்டாயம் இருக்கக்கூடாது. முடிந்தவரை எச்சில் பாத்திரத்தை சுத்தம் செய்துவிட்டு அதன் பின்பு தூங்க செல்வது நம் வீட்டிற்கு நன்மை தரும். குறிப்பாக வியாழக்கிழமை அன்று சமையலறை, சமையல் மேடை மற்றும் அடுப்பை சுத்தம் செய்து அடுப்பு, உப்பு ஜாடி, அஞ்சரை பெட்டி, அரிசி கொட்டி வைக்கும் பாத்திரம், உரல், அம்மி, உலக்கை, முறம் எல்லாவற்றுக்கும் மஞ்சள் குங்குமம் போட்டு வைப்பது மிகவும் நல்லது. இதை தவிர்த்து உங்களுக்கு வேறேதேனும் மங்கள பொருள்களுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்க வேண்டும் என்று நினைத்தால் தாராளமாக வைத்துக் கொள்ளலாம். இதோடு சமையலறை மேடையில் கொஞ்சமாக பச்சரிசி மாவில் மஞ்சள் பொடியை கலந்து மஞ்சள் நிறத்தில் சிறிய கோலம் போட்டு அடுப்பின் மேல் அக்ஷயம் என்று எழுதி வியாழக்கிழமை இரவு தயார் செய்து கொள்ளுங்கள். மறுநாள் காலை வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குளித்து முடித்துவிட்டு முதலில் mahalakshmi தாயாரை வேண்டிக் கொண்டு பாலை காய்ச்சி கொள்ளுங்கள். பக்கத்தில் உப்பு ஜாடி அல்லது அன்னபூரணி அம்மன் சிலை அல்லது புகைப்படம் இருந்தால் ஒரு சிறிய விளக்கு ஏற்றி இனிப்பை அல்லது காய்ச்சிய பாலை பிரசாதமாக வைத்து வீடு முழுக்க சாம்பிராணி காட்டி தூபதீப ஆராதனை செய்து வெள்ளிக்கிழமைகளில் வீட்டில் இப்படி பூஜை செய்து பாருங்கள். அந்த பால் பொங்கி வழிவது போல உங்கள் இல்லமும் எப்போதும் சந்தோஷத்தில் பொங்கி வழியும். வாரம் ஒரு நாள் வியாழக்கிழமை என்று சிரமம் பார்க்காமல் எந்த ஒரு வீட்டில் சமையலறை இப்படி பராமரித்து வருகிறார்களோ நிச்சயமாக சுபிக்ஷமடையும்.
அந்த வீடு
இதேபோல் தினம்தோறும் இரவு நேரத்தில் சமையலறையில் இருக்கக்கூடிய வேண்டாத எதிர்மறை ஆற்றல் அந்த இடத்தை விட்டு அகல வேண்டும் என்றால் சமையலறையில் ஒரு சிறிய விளக்கை ஏற்றி வைக்க வேண்டும். சிறிய அளவிலான விளக்கை ஏற்றினால் போதும், சமையலறையில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் அறையை விட்டு நீங்கிவிடும். சமையலறையில் சமைக்கும் பெண்கள் ஒரே மனநிலையில் சமைப்பது கிடையாது. சில சமயம் சந்தோஷமாக சமைக்கும் தருணங்களும் உண்டு. சில சமயம் அடுத்தவர்களை திட்டிக் கொண்டு சமைக்கும் தருணங்களும் உண்டு. அடுத்தவர்களை திட்டும்போது கட்டாயமாக அந்த இடத்தில் எதிர்மறை ஆற்றல் செயல்பட தொடங்கிவிடும். இதோடு மட்டுமல்லாமல் சிலர் அசைவம் சமைக்கும் பழக்கத்தையும் வைத்திருப்பார்கள். அதன் மூலம் ஏதேனும் தோஷங்கள் இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்வதற்கு ஒரு சிறிய அளவிலான விளக்கு ஏற்றினாலே போதும். இந்த வியாழக்கிழமைகளில் இந்த வழிபாட்டை வியாழக்கிழமைகளில் கடைபிடித்து பாருங்கள். நிச்சயமாக mahalakshmi தாயார் நம் இல்லம் தஞ்சம் அடைவது உறுதி. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.